அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொட வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கிழி தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமொழி முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் சிதம்பரடிகள் குரு வழிபாட்டிலும் பன்னிரு திருமொழி போதலிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெறவேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் எனக திரளைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடனடி ஏனையும் தாங்குதல் கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் வெச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கன்று மேல் வைத்து உள்வாக்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பளம்